வணக்கம், பாலா பாலா பேசுகிறேங்க. நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம், நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் போட போகிறோங்க. கிறிஸ்மஸ்க்கு எல்லா வண்டியும் ஆஃபரில் போட போகிறோம். கிறிஸ்மஸ் நியூ இயர் முன்னிட்டு. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, நல்லபடியாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு பார்க்கலாம். டாடா நேனோங்க. டாடா நேனோ இந்த டீட்டெயில் சொல்லி பாருங்க. டாடா நேனோ 2012, ரெண்டு ஓனரு, நாலு டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்கும். இது ஏசி மட்டும் தான் அங்கே வரும். இது கஸ்டமர் கோட் பண்ணுறது 75 ரூபா, வெரி 70 ரூபா இப்போ ஃபைனலாக போட்டிருந்தோம். வெறும் 67,000 ரூபாய் இந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே இருக்கிற வண்டி மொத்தமே ஆஃபர் ப்ரைஸ் கிட்டத்தட்ட பிக்சட் ப்ரைஸாகவே கொடுத்துடலாங்க. என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு எல்லாமே பிக்சடாக கொடுத்துறோம். இன்னும் நாலஞ்சு வண்டி வர வேண்டியது இருக்குது. ஒரு என்ஜாய் ஒன்று வருது, டவேரா ஒன்று வருது, ஈகோ ஒன்று வருது, மாருதி ஆம்னி ஒன்று வருது. எல்லா வண்டியும் வர வேண்டியது இருக்குது. எல்லா வண்டியும் ஆஃபர் ப்ரைஸாக தான் போட போகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே ஆஃபரில் தான் போட போகிறோம். இப்போ அந்த ஃபுல்லாக அப்படியே சுற்றி காமிச்சலாம் பாருங்க. 2012ங்க இது. 2012, ரெண்டு ஓனரு வண்டி பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. ஆல்ரெடி தனியாக வீடியோ பண்ணியிருப்போம் ஃபுல்லாக. கிறிஸ்மஸை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். எல்லா வண்டியுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிட்டத்தட்ட பிக்சட் ப்ரைஸாகவே குறைஞ்ச விலையில கொடுக்க போகிறோம். 2012, ரெண்டு ஓனரு, வெறும் 67,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. பிக்சடாக கொடுத்துடலாம். பிக்சட் ப்ரைஸாக வெறும் 67,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டி நேரில் வந்து பாருங்க. வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. டாடா நானோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வெறும் 67,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்து பாருங்க, 2009 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் 48,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டி நம்பர் போட்டு நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். 1.2 கப்பா இன்ஜினுங்க இது. 2009 சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. 5 வருஷம் எஃப்சி. உங்க பேருக்கு இலவசமாக DO பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாரு கஸ்டமர். இந்த வண்டி வந்து ஃப்ரீயாக DO பண்ணி கொடுத்துடலாம். AC, power steering, power window, central எல்லாம் வந்துருங்க. ரிமோட் வித் ரிமோட்டோட வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.75 ஃபைனலாக சொல்லியிருந்தாரு. வெறும் 1,60,000 ரூபாய் கிறிஸ்மஸ் ஆஃபராக இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி நேரில் வந்து பாருங்க. எல்லா வண்டியுமே இன்ஜின் வீடியோ தனித்தனியாக பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி ஃபுல்லாக அப்படியே வியூ காமிச்சலாம். வண்டி பாருங்க, நாலுமே 80 காசு கண்டிஷன் இருக்கு. டயரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டால் போதுங்க. மற்றபடி வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போங்க, தெளிவாக கொடுப்போம். பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்க. இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாதுங்க. கிட்டத்தட்ட 1.70, 1.80, 2 ரூபாயில் வித்துட்டு இருக்காங்க மார்க்கெட் ப்ரைஸ். நம்ம பாலா காசில் கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துலாங்க. 5 வருஷம் எஃப்சி ப்ளஸ் நேம் ட்ரான்ஸ்ஃபரோட வெறும் 1,60,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். கிறிஸ்மஸ் முன்னிட்டு வெரி ஃபைனலாக 1,60,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. 1.2 கப்பாஞ்சனுங்க இது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா நேனோ 67,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ஹுண்டாய் i10 வெறும் 1,60,000 ரூபாய் கொடுத்துடலாம்.
பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007, ரெண்டு ஓனர், எஃப்சி 2028 கரண்ட்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இதுவும் 48,000 தான் ஓடி இருக்கும். இதுவும் நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ரீப்ளேஸ் இல்லாத வண்டிங்க. வண்டி சின்ன சின்ன ஒர்க்கு கூட, சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் இருக்கும். மற்றபடி வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. நீட் அண்ட் குவாலிட்டி, ஒரிஜினல் பாடியில் தெளிவாக இருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இது கஸ்டமர் வந்து 1.45 போட்டிருந்தாரு. வெரி ஃபைனலாக இந்த வண்டி 1,25,000 ரூபாய் கொடுத்துலாங்க. கிறிஸ்மஸ் ஆஃபராக இந்த வாரம் ஃபுல்லாக தான் இந்த ஆஃபர். இந்த வாரத்தை ஃபுல்லாக ஆஃபர் 1,25,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி அப்படியே ஃபுல் வியூ காமிச்சிடலாம். என்னோட இன்ஜின் வீடியோ கூட தனியாக போட்டுருங்க. டயர்லாம் பாருங்க, நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. வண்டி கொடுக்குற வண்டி தரமாகவும் தெளிவாகவும் கொடுப்போம். பாருங்க, வண்டியெல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்கு. ஆமாம், பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு 1.50, 1.60 எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. வண்டி பாருங்க, டாப்பெல்லாம் கூட எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1.45, 1.30, 40எல்லாம் ஃபைனலாக சொல்லிட்டு இருந்தோம். கிறிஸ்மஸ் ஆஃபர், கிறிஸ்மஸை முன்னிட்டு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் போட போகிறோம். இந்த வண்டி வெரி ஃபைனலாக 1,25,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துட போகிறோம். நேரில் வந்து பாருங்க. நீ எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். சாண்ட்ரோ 1.25 வரும். i10 1.60 very ஃபைனலாக கிடைக்கும். அது ஒரு 67,000 ரூபாய்க்கு டாடா நானோ கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்து பாருங்க, மாருதி வேகனாருங்க. மாருதி Wagon R 2007, ரெண்டு ஓனர், பெட்ரோல் பிளஸ் கேஸ், எல்பிஜியோட இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் தான் கிடையாது. எஃப்சி 28 லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டி இருக்கு. நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. எல்பிஜி கிட்டோட இருக்குங்க. இது வெரி கஸ்டமர் வந்து 1.50, 1.40, 45 எல்லாம் சொல்லிட்டு வெரி ஃபைனலாக 1,37,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஃபுல்லாக ஃபுல் வியூ காமிச்சிடலாங்க. ஃபுல்லாக பொறுமையாக காமிப்பா. வண்டி பாருங்க, மொத்தமே எல்பிஜி கிட்டோட, கம்பெனி கிட்டோட இருக்கு. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. சீட் கவர்லேருந்து நாலு டயர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இந்த இயர், இந்த வாரம் ஃபுல்லாகவே ஆஃபர் ப்ரைஸில் தான் போட போகிறோம். கொடுக்குற வண்டி தரமாகவும் தெளிவாகவும் கொடுக்கலாம். தொடர்ந்து இதனால தான் பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. வண்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. மாருதி வேகனார் 2007, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவில் இருக்குது. டைப் 2 வேரியண்ட்டுங்கிறது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயரோட வெறும் 1,37,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக இந்த வண்டி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸாக தாங்க போட்டிருக்கோம் எல்லா வண்டியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு யாருன்னா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, மாருதி இது ஷிஃப்ட் டிசைருங்க. மாருதி ஷிஃப்ட் டிசைருங்க. ஷிஃப்ட் டிசைர் பார்த்தா 2013, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயராக இருக்குது. Touch screen set, reverse camera எல்லாமே இருக்குங்க. இதில் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காரு. 2013க்கு ரெண்டு ஓனருங்க. இது டீசல் வண்டி. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் வந்து 4 4 4000 ரூபாய், 4.55, 4.40லாம் கேட்டால் வெரி ஃபைனலாக 4,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, இதை ஃபுல் வியூ பார்த்துலாம். பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயருங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டிருக்காங்க. வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. கிறிஸ்மஸ் ஆஃபர் மட்டும் தான். கிறிஸ்மஸ் ஆஃபராக அந்த வண்டி போட்டிருக்கோம். இந்த வீக் ஃபுல்லாக எல்லா வண்டியும் வர வண்டிங்க எல்லாமே ஆஃபர் தான் பாருங்க. டாப்பெல்லாம் கூட பாருங்க எவ்வளோ குவாலிட்டி. 4,20,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். கொடுக்குற வண்டி தரமாகவும் தெளிவாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டீசல் வண்டிங்க இது. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. டச் ஸ்க்ரீன் செட்டெல்லாம் போட்டிருக்காரு. ஃபுல் வியூ, ஃபுல் வண்டியினுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போயிட்டுருக்கு பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க எல்லா வண்டியுமே போட்டிருக்கோம். மாருதி ஷிஃப்ட் டிசைர் 2013ங்க. 2011 12எல்லாம் கிடையாது. 2013 ஒரு 4,20,000 ரூபாய் இந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வாரம் மட்டும் தாங்க இந்த ஆஃபர் ப்ரைஸ். எல்லாமே எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து 2016க்கு 17 சிங்கிள் ஓனர் இண்டிகா ஒன்று வருங்க. அதுவும் தனியாக அப்டேட் பண்ணுறோம். ஒரு 1,45,000 வெரி ஃபைனலாக அந்த டாடா இண்டிகா கொடுத்துடலாம். வண்டி வந்துடும், ஈவினிங்காக வந்துடும். வீடியோ பண்ணுறோம். என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். தனித்தனியாக என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. எல்லாமே ஆஃபர் தான் போட்டிருக்கோம். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டு நம்ம கொடுக்குற வேலை யாராலும் கொடுக்க முடியாது. எல்லாமே தரமாக இருக்குங்க. நம்ம மெக்கானிக் வச்சு தான் செக் பண்ணிடுறோம். நீங்கள் உங்கள் ஊரில் டாப் மெக்கானிக் யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எல்லாமே எல்லா ஆப்ஷனும் இருக்குது. தாராளமாக கூப்பிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம். 10-20 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டே வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்கலாம், அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, டவேரா, செவர்லெட் டவேராங்க. டவேரா 2009, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட, AC, power steering, power window, central lock, அலாய்வில் வந்துருங்க. பியூர் ஓன் போர்டுங்க. எஃப்சி 2029 வரலாம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு 1,65,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கும். நாலுமே நியூ பிராண்ட் டயருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட சென்ட்ரல் லாக் இருக்கு. நாலு சீட் கவர் எல்லாமே புதுசு. இந்த வண்டி கிட்டத்தட்ட கஸ்டமர் வந்து 3.75 ரூபா, 3.60 சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலா இந்த வண்டி வெரி வெரி ஃபைனலா 3,35,000 ரூபா கொடுத்துடலாங்க. கிட்டத்தட்ட 30,000 ரூபா லெஸ் பண்ணி, கிட்டத்தட்ட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபா லெஸ் பண்ணி போட்டுருங்க. வெரி ஃபைனலாக 3,30,000 ரூபா கொடுத்தலாம். நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டு வாங்க. 4 லட்ச ரூபாய்க்கு அந்த வண்டி யாருமே போடல. நம்ம பாலா கார்ஸில் போட்டிருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. செவர்லெட் டவேரா பியூர் ஓன் போர்டுங்க. 2029 வரலும் எஃப்சி இருக்கு. நாலு புது tyre, AC, power steering, power window, central lock எல்லாமே அலாய்வீலோட வித் அலாய்வீலோட வந்துருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 3,35,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுக்கலாங்க. நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டு வாங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம்.
இந்த வண்டி தனியாக ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்பாங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. டி சரண்டர் ஓன் போர்டெல்லாம் கிடையாது. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு லக்ஸரியாக இருக்குது. ஷீட் கவர்லேருந்து எல்லாமே எல்லாமே பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. வெரி ஃபைனலாக 3,35,000 ரூபாய் கொடுத்துருங்க. எல்லா கஸ்டமர்கிட்ட பேசி எல்லா வண்டியுமே ரேட்டு குறைச்சி தான் போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. டவேரா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெரி ஃபைனலாக 3,35,000 கொடுத்துடலாங்க இந்த வண்டி. வண்டி தரமாக இருக்கு பாருங்க. ஷீட் கவர்லேருந்து இன்டீரியர்லேருந்து அவுட்லுக் வந்து எல்லாமே தெரியும். பவர் விண்டோங்க, நாலுமே பவர் விண்டோ வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. கொடுக்குற வண்டி தரமாகவும் தெளிவாகவும் கொடுப்போம். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். தரமாக தான் வீடியோ பண்ணிருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்ததான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸாக தான் போட்டிருக்காங்க. இந்த எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே குறைஞ்ச விலையில தான் போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. வெரி ஃபைனலாக இந்த டவேரா 3,35,000 ரூபா கொடுப்பாங்க. கண்டிப்பாக 4 லட்ச ரூபா யாருமே போடல. வெறும் 3,35,000 ரூபாய்க்கு அந்த வண்டி கொடுத்துடலாங்க. பாருங்க, நாலு வீலுமே அலாய் தான் வண்டி பாருங்க. எவ்வளோ ஒரு கெத்தா இருக்கு பாருங்க. இன்ஜின் டாப்பா இருக்குங்க. நீங்க எந்த எந்த ஊர்ல இருந்து நீங்க உங்க டாப் மெக்கானிக் யார் இருக்காங்களோ உங்க ஊர்ல அவங்களே கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். மெக்கானிக் வைஸ் பொறுத்த வரையும் வண்டி தரமா இருக்கும், தெளிவா இருக்கும். தெளிவா இருந்தால் தான் வண்டி கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு என்னென்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து டொயோட்டா எட்டியோஸ் ஒன்று தான் இருக்காருங்க. அது சேல் பண்ணி கொடுங்கன்னு இருக்காரு. 2012 சார், 2012 சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. சிங்கிள் ஓனர்ல இருக்கு. TN 73 Ranipet ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டியினோட என்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது தனியாக வீடியோ பண்றோங்க. இந்த வண்டி தனியாக காலையில வீடியோ பண்றோம். வண்டியை மட்டும் எப்படி இருக்குன்னு செக், வண்டி இருக்கான்னு காமிக்கிறோம். வண்டி எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு மட்டும் செக் பண்ணுங்க. அப்படியே இன்ஜின் எல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு தரமா இருக்கு. ஒரு ஷோரூம்ல இந்த வண்டி எடுத்தா என்ன கண்டிஷன் இருக்கு அந்த கண்டிஷன் இருக்கு. வண்டி எவ்வளோ சுத்தமா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுக்கணுங்க, தெளிவா கொடுக்கணும். இன்ஜின் எல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு சுத்தமா இருக்கு. விஎக்ஸ்டிங்க, இது டாப் மாடல் வண்டிங்க. இது டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும். வண்டி எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. இன்ஜின் எல்லாம் நல்லா குவாலிட்டியா இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. நம்ம வீடியோ எடுத்துருக்கும் போது நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்ம கஸ்டமர். சார் இந்த வண்டிக்கு கொஞ்சம் சேல் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு எடுத்துன்னு வந்தாரு. பாருங்க, வண்டி எல்லாமே அலாய் வீல் தாங்க. நாலு வீலுமே அலாய் வீல் தான். வண்டி எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. வண்டி பாருங்க, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்க வண்டி. புது வண்டி எடுத்தா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் தான் இருக்கும். உள்ளெல்லாம் காமிச்சிடலாம் பாருங்க. 2012 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நீங்க மார்க்கெட்ல 5,50,000 6 லட்சம் வித்துட்டு இருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பாருங்க, டொயோட்டோ அந்த கம்பெனி செட்டே வந்துடும். 1,81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. என்ன கிலோமீட்டர் இருக்கோ அது அப்படியே கரெக்டாக இது பண்ணிவிடுங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும்.
வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. 2012க்கு சிங்கிள் ஓனர் வண்டி. AC, power steering, power window, central lock, alloy wheel, double air bag, எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. இது வண்டி டாப்பெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்கணுங்க. தெளிவாக இருக்கு பாருங்க வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு. செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. விஎக்ஸ்டிங்க இது டாப் மாடலு. வண்டி தரமாக இருக்குது. லோக்கல் நம்பர் வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கொடுக்குற வண்டி தரமாக கொடுத்தா தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். வண்டியெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. புது வண்டி ஷோரூம் ரேட்டு எடுத்தால் அந்த மாதிரி இருக்க வண்டி. சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த மாதிரி வண்டி இருந்தால் மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் டியாஸ் கேட்டிருந்தீங்க. நம்ம போட்ட டியாஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். இந்த வண்டி வந்திருக்குங்க. விஎக்ஸ்டிங்க டாப் மாடலுங்க. 2012க்கு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டபுள் ஏர் பேக்குங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். அலாய்வில் வந்துடும். Full and full option வண்டிங்க இது. கஸ்டமர் 5,10,000 கேட்குறாரு. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ண முடியுமோ பேசி பண்ணி தரலாம். சிங்கிள் ஓனருங்க. நீங்கள் எங்கன்னா சர்ச் பண்ணிட்டு வாங்க. விஎக்ஸ்டி டாப் மாடல் வண்டி, பியூர் ஓன் போர்டு வண்டி, டி சரண்ட் ஓன் போர்டு கிடையாது. பாருங்க வண்டி எவ்வளோ ஒரு கெத்தா நிற்கிது பாருங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி. 5.10 கேட்குறாரு. அது பிக்சடு கிடையாது. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி தர முடியும் பண்ணி தரலாம். ரொம்ப நெபஷல் ஆகாதுங்க. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு தரமாக இருக்குங்க. ஒரு புது வண்டி எடுத்த ஃபீல் அப்படியே இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த மெக்கானிக்னா கூட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். தரமாக இருக்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையில இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. 5,10,000 கேட்குறாரு. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி தருமோ பண்ணி கொடுக்கலாம். டொயோட்டா எட்டியாஸில் விஎக்ஸ்டிங்க இது top model. Double air bag வந்துடும். அலாய்வில் வந்துடும். ஒரு ரெண்டோ பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்குதுன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டியும் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா வண்டியுமே பிக்சட் ப்ரைஸாக தான் போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நெபஷியல் ஆகாது. எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட என்ன முடியுமோ அது பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. வீடியோ பாருங்க. நன்றி.